Hi guys, welcome to Kavin Rabbit Farm. நம்ம இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம ஃபார்மில் எத்தனை முயல்கள் தாய் முயல்கள் குட்டி போட்டிருக்கு அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதில் எத்தனை குட்டி போட்டுச்சு, ஒவ்வொரு தாய் முயலும் எத்தனை குட்டி போயிச்சிருக்கு, அது வரைக்கும் நல்லா டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஒவ்வொரு குட்டியும் வந்து இந்த இருபது நாள் பதினஞ்சு நாள் அது வந்து ரொம்ப முக்கியமான நாளாக இருக்குது. அந்த டைம் வரைக்கும் நம்ம காப்பாற்றிட்டோன்னா அதுக்கப்புறம் குட்டிங்களுடைய இழப்பு ரொம்பவும் கம்மியாயிடுது. அதுக்கு முன்னாடி பால் குடிக்குதா இல்லையா அதெல்லாம் வந்து டே ஒன்லேருந்து நம்ம கண்காணிச்சுட்டே இருக்கணும். பதினஞ்சு நாள் கம்பல்சரி நம்ம டெய்லியுமே அதை பார்த்தா தான் அது பால் ஊட்டுதா இல்லையா, தாய் முயல் எப்படி இருக்குது, அதெல்லாம் வந்து நம்ம நோட் பண்ணி வைக்கணும். வச்சாதான் ஃப்யூச்சரில் இது நம்ம இந்த டைமில் இது பண்ணோம் தாய் முயல் ஏன்னா நம்ம ரெக்கார்டு இருந்தால் ரெக்கார்டு பிரகாரம் நம்ம நடந்து ஈஸியாக ஃபார்மை மெயின்டைன் பண்ண முடியும். அதுபோல் சில விஷயங்களை உன்னிப்பாக கவனிக்க வேண்டியது இருக்குது. ராபிட் ஃபார்மிங்கில் தாய் முயலுடைய கேரக்டர்ஸ்லாம் வந்து நம்ம நோட் பண்ணியே ஆகணும், நம்ம ஞாபகத்தில் வச்சு தான் ஆகணும். அப்போ தான் நெக்ஸ்ட்டு இதில் நம்ம அதுக்கு தேவையானதை மின் முன்கூட்டியே நம்ம எச்சரிக்கையாக பண்ணி வைக்கலாம். இந்த குட்டிங்கெல்லாம் பார்த்திங்களா, இது வந்து ஜஸ்ட்டு டுவெண்ட்டி ஃபைவ் days இருபத்தஞ்சி நாள் குட்டி தான் அது. இதுக்கே ஆக்டிவாக அதுங்களே தீனி எடுக்க ஆரம்பிச்சிச்சிங்க, அதுங்களே தீ தண்ணி குடிக்க ஆரம்பிச்சிச்சிங்க. பால் வந்து அதுங்க தேவைன்னா போய் குடிக்குதுங்க, இல்லாட்டி அடர் தீவனம் பசுந்தீவனம் சாப்பிட்டு அதுங்க அமைதியாக இருக்குதுங்க. அந்தளவுக்கு நம்ம முதல்ல பால் கொடுத்து குடிக்குதா இல்லையான்னு நம்ம நோட் பண்ணிட்டு எடுக்கிறோம். அது இது ஆக்சுவலாக வந்து குட்டி போட்டு இது பதினாலு நாள் ஆகுது. இன்னும் இவங்க நெக்ஸ்ட்டு பாக்ஸ்லேருந்து வெளியே வரல. இன்னும் ஒரு ஃபைவ் days சிக்ஸ் டேஸில் அவங்களே தாண்டி வருவாங்க. அந்த டைமில் நம்ம எடுத்து வெளியே விட்டுடணும். ஏன்னா ஒன்று ரெண்டுன்னு வெளியே வந்துச்சுங்கன்னா அதுங்க மட்டும் பால் குடிச்சிக்கின்னு இருக்கும், மற்ற இதெல்லாம் வந்து பால் வந்து பத்தாது. அந்த தாய்மொழிக்கு குடிக்கணும் கொடுக்கணுன்ற நினப்பும் இருக்காது. அதனால நம்ம அது ஒன்று ரெண்டு வெளியே வரும்போதே உள்ளே விட்டுடணும், வெளியே எடுத்து விட்டுடணும் மொத்தமாக. நெக்ஸ்ட்டு பாக்ஸை எடுத்துடணும். அடுத்தது பார்த்தோம்னா இது இதை தான் நான் முதல்ல பார்க்க போகிறதும். இது முதல் முதல்ல நம்ம ஃபார்மில் போட்ட குட்டி. இது நாற்பத்தஞ்சு நாள் குட்டி ஆயிருக்கு. அதுதான் தாய் முயல் சின்சிலா கிராஸு கிராஸில் இருக்கு. இது வந்து டச்சு வெரைட்டியில் இருக்குது.
Black with white grey எல்லாம் கலந்து இருக்குது. மாஸ்க்கு போட்ட மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? மாஸ்க்கு பிளாக் மாஸ்க்கும் இயர்ஸ்லாம் கூட பிளாக்காக வந்திருக்கு. பின்னாடி பிளாக் பார்ட் இருக்குது. அது இது ரெண்டாவது நம்ம ஃபார்மில் போட்ட குட்டி. இது மொத்தம் ஏழு குட்டி போட்டுச்சு. அதில் ஒரு குட்டி மட்டும் தவறிச்சு. அது ஒரு பதினஞ்சு நாள்லேயே தவறிச்சு. அது என்ன ரீசனுன்னு தெரில. ஆனால் மற்ற குட்டிங்கெல்லாம் வந்து ரொம்ப ஆக்டிவாக நல்லா கரெக்டான க்ரோத்தில் அழகாக இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து இது தேடாக போட்டது, நம்ம ஃபார்மில் தேடாக போட்டது. இதனுடைய குட்டிங்க வந்து அஞ்சு குட்டி போட்டுச்சு. அஞ்சு குட்டியும் நல்லா ஹெல்த்தாக இருக்குது. இது ஃபார்ட் தேர்ட்டி days ஆக போகுது. இன்னும் த்ரீ days இருக்குது. கரெக்டாக செவன்டீன் days குட்டிங்க நல்லா ஆக்டிவாக நல்லா இருக்குது. நெக்ஸ்ட்டு இது நியூசிலாந்து ஒயிட். இது மொத்தம் எட்டு குட்டி போட்டுச்சு. ஆக்சுவலாக இது வந்து எட்டு குட்டியுமே நல்லா இருக்குது. இந்த வீடியோ எடுக்கும்போது அங்கே ஒரு சின்னதாக ஒன்று டல்லாக இருக்க பாருங்க சென்ட்ரா. அது வந்து இந்த வீடியோ எடுக்கும்போது நல்லா இருந்துச்சு காலையில் எடுத்தது. ஈவினிங் நான் எடிட் பண்ணதுக்குள்ளே அந்த ஒரு குட்டி மட்டும் இறந்துட்டு இருந்துச்சு. அது வெயிலுக்காகவா இல்லாட்டி எதுக்குன்னு தெரியல, இறந்துட்டு இருந்துச்சு. அடுத்தது இன்னொரு நியூசிலாந்து ஒயிட்டு. இது மொத்தம் ஆறு குட்டி போட்டுச்சு. ஆனால் இது போடும்போதே ஒரு குட்டியில் மட்டும் என் தலையில் கட்டி மாதிரி வந்துட்டு இருந்துச்சு. அது நல்லா தான் இருந்துச்சு. செவன் days வரையும் நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு த்ரீ days முன்னாடி தான் வந்து அது இறந்துச்சு. அது அந்த கட்டினால் இறந்துச்சா இல்லாட்டி என்ன ரீசன், பால் குடிக்கலையா? பாலெல்லாம் நல்லா தான் குடிச்சிச்சு. பட் ஆனால் அது குட்டி இறந்துச்சு. அடுத்தது Soviet chinchilla white and grey Dutch. அந்த இதில் இது முப்பதாந்தேதி குட்டி போட்டுச்சு. இது மொத்தம் ஆறு குட்டி போட்டிருக்கு. ஆறு குட்டியுமே நல்லா இருக்குது. ஆறில் அஞ்சு தான் போட்டுச்சு, சாரி அஞ்சு போட்டுச்சு. அஞ்சுமே நல்லா குவாலிட்டியில் சூப்பராக இருக்குது. இது வந்து நம்ம ஃபார்ம்லேயே இது செல்லக்குட்டி மாதிரி இருக்காங்க இவங்க. கரெக்டாக எல்லா இதுவும் பண்ணிகிட்டு இருக்கு. அடுத்து சோவியத் சின்சிலாலே இன்னொன்று பெரிய பெரிய சைஸு. இவங்க வந்து இருபத்தஞ்சாந்தேதி குட்டி போட்டாங்க. இவங்க எட்டு குட்டி போட்டிருக்காங்க. எல்லாமே குட்டி ஹெல்த்தில் இருக்காங்க. நல்லா பால் கொடுத்து பார்த்துக்குது. இவ்வளோ தான் நம்ம ஃபார்மில் போட்டிருக்க இப்போத்து குட்டிங்க. Thank you for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.